ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், உங்களுக்கு சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. Health Inspector உட்பட வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் 12th நீங்கள் மினிமம் பாஸ் பண்ணதால இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அதாவது பார்த்தோன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டின்னு சொல்லுவோம். ஸோ சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபில் பண்ணுறாங்க. மொத்தமாக 4 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ ட்ரைபல் கவுன்சிலர் கேட்டகரி, அதுக்கப்புறம் RMNCH councillor category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ Health Inspector category, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் இந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. நாலுக்குமே தனித்தனியாக வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து Health Inspector கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Health Inspector கேட்டகரிக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து +2 வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் நீங்கள் பயாலஜி இல்லைனா பாட்னி இல்லைனா ஜுவாலஜி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ், அதாவது 10th வந்து நீங்கள் தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும், அது வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான இல்லை சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 14,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி, மதிப்பெண் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், இது எல்லாத்தையும் இணைச்சி ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ செயல்பாட்டு செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலைன்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லைனா நீங்கள் தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேற்கண்ட பதவிகளுக்கு அவசரம் மற்றும் அவசியம் கருதி உடனடியாக பணியிடம் நிரப்ப வேண்டிய உள்ளதால் ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து பணிபுரிய வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க, நீங்கள் கரெக்டாக வந்து மீதி இருக்கிற அந்த 3 போஸ்டிங்ஸும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் எது எலிஜிபிளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.